அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்முடைய காணொலி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போகிறது துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம் அப்படிங்கிற பாடம். ஆங்கிலத்துல Motion of System of Particles and Rigid Bodies அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா ரொம்ப எளிமையான ஒரு கேள்விதான். துகள்களால் ஆன அமைப்பின் நிறை மையம் சாராதிருப்பது, எதை சார்ந்திருப்பதுங்கிற ஒரு கேள்வி, எதை சாராதிருப்பதுங்கிறது இங்க கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி AIPMT, அதாவது All India Pre Medical Test, அந்த எக்ஸாம்ல 1997ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. அப்படின்னா என்ன சார், இந்த AIPMTக்கு பதிலாகத்தான் இப்ப NEET எக்ஸாமினேஷன் நடத்துறாங்க. சரியா? ரைட்டு. அதே மாதிரி AIEEE அப்படிங்கிற தேர்வுல 2004ல ஏன் அப்படின்னு என்னது sir, All India Engineering Entrance Exam, இந்த தேர்வுகளுமே இப்ப நடத்துறதில்ல. இதற்கு பதிலாக தான் இப்போ JEE joint entrance exam இருக்கு இல்லையா, அது நடத்துறாங்க. எனவே முக்கியமான தேர்வுகளில் கேட்கப்பட்ட இந்த கேள்வி. சரியா? எளிமையான சிம்பிளான கேள்வியா இருந்தாலும் கேட்டிருக்காங்கனால நம்ம பார்க்கிறோம். ஓகேயா? சோ துகள்களாலான அமைப்பின் நிறை மையம் சாராதிருப்பது, துகள்களின் நிலை, துகள்களுக்கு இடையிலான தொலைவு, துகள்களின் நிறை, துகள்களின் மீது செயல்படும் விசை. அதாவது வெக்டார் வடிவத்தில் ஒரு நிறை மையம், ஆங்கிலத்தில் சென்டர் ஆஃப் மாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதற்கான சமன்பாடு என்னன்னு சொன்னா RCM, CMனாலே சென்டர் ஆஃப் மாஸ், அதாவது நிறை மையம், equal to sigma MIRI divided by capital M. இது என்ன சார் இருக்குது? கேபிட்டல் எம்ங்கிறது என்னது? அதாவது சிஸ்டம் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ், ஒரு துகள்களின் அமைப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய மொத்த நிறை இருக்கு இல்லையா, அதை கேபிட்டல் எம். அப்ப துகள்களின் அமைப்புன்னு சொல்லும்போது அங்க நிறைய துகள்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு துகளுக்கும் மாஸ் MI, அதாவது முதல் துகளுக்கு M1, ரெண்டாவது துகளுக்கு M2 அப்படியே இருக்குது. அதே மாதிரி ஆர்ஐங்கிறது கூட அந்த ஒரு துகள்ல இருந்து அந்த இன்னொரு துகளுக்கு இடையில் உள்ள தூரம், தொலைவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது. ஸோ இதெல்லாம் அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா துகளின் நிறை இந்த இருக்குது, அதான் சீல் இருக்குது. அதே மாதிரி துகளின் நிலை, துகளின்களுக்கு இடையே உள்ள தொலைவு, அதுதான் ஆர், அதாவது டிஸ்டன்ஸ் பிட்வீன் டூ பார்ட்டிகல்ஸ், இரண்டு துகள்களுக்கு இடையிலான தொலைவு. அதே மாதிரி துகள்களின் நிலையை எப்படி சார் சொல்றது? பொசிஷன் வெக்டார் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த அடிப்படையில அதுதான் இந்த ஆர். ஆக துகள்களின் நிலை, துகள்களுக்கு இடையிலான தொலைவு, துகள்களின் நிறை, இது எல்லாமே இந்த சமன்பாட்டில் இருக்கு. எது இல்லை? இந்த சமன்பாட்டில் விசையை பற்றி எதுவுமே இல்லை. ஃபோர்ஸ் எஃப் ஏதாவது இருக்குதா? இல்லை. ஆக இச்சமன்பாட்டில் விசை என்பது இடம்பெறவில்லை. எனவே துகள்களாலான அமைப்பின் நிறை மையம் சாராதிருப்பது நான்காவது ஆப்ஷன், துகளின் மீது செயல்படும் விசை ஆகும். ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகள்ல, கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்கள்ல நான்காவது ஆப்ஷன், நான்காவது விடை சரியான விடை. ஓகேயா? சரி. அப்போ இதே மாதிரி நம்முடைய அடுத்த காணொலியில வந்து அதாவது துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம் அப்படிங்கிற பாடத்துல இருந்து வேறு ஒரு கேள்வி வந்து நம்ம பார்க்கலாம். சரியா? அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.